அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, தமிழ் விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் பதினைந்தாம் தேதி. இன்றைய நட்சத்திரம் திருவாதிரை, பின் இரவு ரெண்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை, பிறகு புனர்பூசம், பட்சம் வளர்பிறை. திருதியை திதி பின் இரவு மூணு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை, பிறகு சதுர்த்தி. யோகம் மரண யோகம், மேல்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை. ராகு காலம் பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மாலை மூணு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய ராசி பொது பலன். மேசராசி அன்பர்களே, இன்றைய மேசராசி பொது பலன். சகோதரர்களின் வழியில் ஆதரவு கிடைக்கும். மனதளவில் புதிய தைரியம் பிறக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். அரசு சார்ந்த சில புரிதல்கள் உண்டாகும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். வேலையாட்களிடம் அனுசரித்து செல்லவும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய ரிஷபராசி பொது பலன். ஆடம்பரம் சார்ந்த பொருட்சேர்க்கை உண்டாகும். பேச்சுக்களில் கனிவு வேண்டும். இழுபறியான சில வரவுகள் கிடைக்கும். குடும்பத்தின் எதிர்காலம் குறித்தான சிந்தனைகள் மேம்படும். மனதில் புதிய நம்பிக்கை பிறக்கும். எதிர்கால முதலீடுகள் மேம்படும். பணிபுரியும் இடத்தில் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஜெயம் கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய மிதுன ராசி பொது பலன். எதிலும் முன் யோசனையுடன் செயல்படவும். வாக்குறுதிகளை அளிக்கும்போது சிந்தித்து செயல்படவும். பணிபுரிகின்ற இடத்தில் பொறுப்புகள் மேம்படும். வெளி உணவுகளை தவிர்ப்பது ஆரோக்கியத்திற்கு நல்லது. ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் புரிதல் உண்டாகும். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். வியாபாரம் தொடர்பான பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். பாராட்டு கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம்.
கடகராசி அன்பர்களே, இன்றைய கடகராசி பொது பலன். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் அலைச்சல் ஏற்படும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சமூகம் பணிகளில் புதிய அனுபவம் உண்டாகும். வித்தியாசமான கற்பனைகள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய சிம்ம ராசி பொது பலன். புத்தி கூர்மையால் லாபத்தை மேம்படுத்துவீர்கள். மூத்த உடன்பிறப்புகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வெளியூர் பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். மறுமணம் குறித்த சிந்தனைகள் உண்டாகும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் பொறுமை வேண்டும். நெருக்கமான சிலரின் சந்திப்புகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். ஜெயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய கன்னிராசி பொதுப்பலன். பெற்றோர் வழியில் ஆதரவு கிடைக்கும். உடன் இருப்பவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். பிடிவாத போக்கினை குறைத்து கொள்ளவும். வியாபாரம் தொடர்பான இடமாற்றம் குறித்த சிந்தனை உண்டாகும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். திறமைக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அன்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மயில் நிறம். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய துலாம் ராசி பொது பலன். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். தடைப்பட்ட சில பணிகளை முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் பொறுமையுடன் செயல்படவும். விலகி சென்றவர்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். வியாபாரப் பணிகளில் புதிய பாதைகள் புலப்படும். நெருக்கமானவர்களின் இடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். இரக்கம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய விருச்சிக ராசி பொது பலன். உறவுகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். வழக்கு சார்ந்த செயல்பாடுகளில் இழுபறியான சூழ்நிலைகள் ஏற்படும். எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மனதில் மேம்படும். பொழுதுபோக்கு செயல்களால் சோர்வு உண்டாகும். பயணம் சார்ந்த அலைச்சல்கள் அதிகரிக்கும். கனிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தனுசு ராசி பொது பலன். புதுமையான சிந்தனைகளின் மூலம் பலரின் பாராட்டுகளை பெறுவீர்கள். உத்தியோகம் நிமித்தமான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வர்த்தகம் சார்ந்த பணிகளில் மேன்மையான சூழ்நிலைகள் அமையும். வீடு மற்றும் மனை வாங்குவது சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெண் சாம்பல் நிறம்.
மகர ராசி அன்பர்களே, இன்றைய மகர ராசி பொது பலன். சமூகம் சார்ந்த பணிகளில் மாற்றமான சில அனுபவங்கள் உண்டாகும். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். கல்வி தொடர்பான பணிகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் ஏற்படும். மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கும். அரசு சார்ந்த பணிகளில் இருந்து வந்த காலதாமதங்கள் குறையும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மறதி குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கும்பராசி அன்பர்களே, இன்றைய கும்பராசி பொது பலன். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் அடைவீர்கள். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். பழைய பிரச்சனைகள் குறித்த சிந்தனைகள் மேம்படும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். அனுபவம் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மீனராசி அன்பர்களே, இன்றைய மீனராசி பொது பலன். வாகனம் தொடர்பான பழுதுகளை சரி செய்வீர்கள். மனை சார்ந்த விவகாரங்களில் பொறுமை வேண்டும். கல்வி பணிகளில் மேன்மை ஏற்படும். பெரியோர்களின் ஆலோசனைகளால் மாற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். வியாபாரம் நிமித்தமான பயணங்கள் கைகூடும். உறவுகள் வழியில் அனுகூலமான பலன் ஏற்படும். பாசம் வெளிப்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அனைத்து அன்பர்களுக்கும் வாழ்க வளர்க வளமுடன்.